சுனாமி பேரலையின் இருபதாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. திரேஸ்புரம் கடற்கரை பகுதியில் மெழுகுவர்த்தி ஏந்தி மீனவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இது குறித்த விவரங்களை சிவராமன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவராமன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. சுனாமி பேரலையின் இருபது இருபதாம் ஆண்டு நினைவு தினம் இன்றைய தினம் தமிழக கடலோர மாவட்டங்களில் வந்து கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. திரேஸ்புரம் கடற்கரை பகுதியில் மெழுகுவர்த்தி ஏந்தி மீனவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். கடல் மற்றும் மீனவர்களை பாதுகாக்க வேண்டி பால் ஊற்றியும் தற்பொழுது வழிபாடு நடத்தியிருக்கிறார்கள். நாட்டுப்படகு மீனவர்களை படகுகளை கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். கடல் மாதாவிற்கு பால் ஊற்றி வழிபாடு நடத்திய நிகழ்ச்சியில் ஏராளமான மீனவர்கள், மீனவ பெண்கள் கலந்து கொண்டு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். கடந்த இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து இந்த சுனாமி பேரலையானது ஏற்பட்டது. சுனாமி பேரலை தாக்கியதில் தமிழகம் மட்டுமல்லாது உலகம் உலகம் முழுவதும் இரண்டு லட்சம் பேர் பலியாகினர். பல்வேறு கடல் பகுதியில் உள்ள மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் தங்கள் வாழ்வாதாரங்களை இழந்தனர். இந்த சுனாமி பேரலை தாக்கி பேரழிவு ஏற்பட்டு இருபது ஆண்டுகள் ஆனதை முன்னிட்டு இன்றைய தினம் தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரையில் மீனவர்களுக்கு அந்த அஞ்சலி கடைபிடிக்கப்பட்டது. சுனாமியால் இருந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இன்று நாட்டு படகு மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லாமல் தங்கள் படகுகளை கரையில் நிறுத்தி வைக்கின்றனர். திரேஸ்புரம் மீன்பிடி துறைமுகத்தில் மீனவர்கள் மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி சுனாமியில் பலியானவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இனிமேல் இது போன்ற பேரழிவு வரக்கூடாது என ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். இதைத் தொடர்ந்து கடல் மற்றும் மீனவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். மேலும் கடலுக்கு பால் ஊற்றியும் வழிபாடு நடத்தினர்.